கண்டேன் கண்டேன்.
கண்டேன் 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 காதலை.
வெண்ணிலா எப்படி இருக்கா?
M K, sorry to say this, வெண்ணிலாவை என்னால் காப்பாற்ற முடியலை.
ஏ உமா, உன்னை கொன்றுவேன், என்கிட்ட விளையாடாத.
விளையாடலை எம்கே, சீரியஸாக தான் சொல்கிறேன்.
ஏ உமா, என்கிட்ட விளையாடாத, நான் நிஜமாவே உன்னை கொன்றுவேன். ப்ரோ, இவன் என்ன ப்ரோ சொல்றா? இந்த உமா ஒரு லூசு, இவன் என்னமோ சொல்றா பாரு. மேம் என்னாச்சு மேம்? என் பேபி என்னை எப்படி எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணணும்னு யோசிப்பா, ஆனா என்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்க மாட்டா. உமா, நீ விளையாடாத. அவளால நான் இல்லாம இருக்க முடியாது, என்னாலையும் அவ இல்லாம இருக்க முடியாதுன்னு அவளுக்கு நல்லா தெரியும். என்னை இப்படிலாம் அழ வச்சுட்டு அவ போக மாட்டா. உண்மையை சொல்லு உமா.
இல்லை எம்கே, நான் நான் எதுக்கு போய் சொல்ல போகிறேன்? நீ நீ போய் பாரு.
பேபி.
சார், பேபிஸ் ஹெல்த்தியாக இருக்காங்க. அவங்கள குளிக்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க நர்ஸ். இப்போ கொண்டு வருவாங்க, பார்த்துக்கங்க. தம்பி என்னையா என்னென்னமோ சொல்கிறாங்க?
மாப்பிள்ள என்னடா?
என் பேத்தி, ஐயோ, என்னங்க என்னங்க எப்படி சொல்கிறாங்க? Sir sir baby.
பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் நீ, பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் நீ, மரணம் ஈந்த ஜனனம் நீ, ஒரு தெய்வம் தந்த பூவே.
கடவுளே, இந்த பச்சை பிள்ளைய அனாதையா விட்டுட்டு போயிட்டாளே. சார், நான் போய் இன்னொரு பேபியை எடுத்துட்டு வரேன். தம்பி பிள்ளைய கொடியா. என் தம்பி பெத்த பிள்ளை. அம்மாவுக்கு நான் என்ன பதில்டா சொல்லுவேன்? என்ன நம்பி தன்னடா உங்க எல்லாரையும் விட்டுட்டு போனாங்க. சார்.
காதல் மலரும் நீ, கருவில் முள்ளும் நீ.
பேபி, நிலா, நிலா, பேபி எந்திரடி. பேபி, பேபி, ஏய் பேபி எந்திரடி.
பேபி பேபி நீ சும்மா தானடி கண்ணை மூடி படுத்திருக்க, நான் ஏமாற மாட்டேன். பேபி கண்ணை திறந்து பாருடி, பேபி கண்ணை திறந்து பாருடி, கொன்றுவேண்டி உன்ன, எந்திரிச்சு வாடி. பேபி பேபி
யாத்தே வெண்ணிலா, வெண்ணிலா, யாத்தே பாருத்தே, அப்பதான் வந்திருக்கேன்.
பாட்டி இவளை எழுப்பி விடுங்க பாட்டி, ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், கண்ணு முழிச்சு பார்க்கவே மாட்டேங்கிறா.
யாத்தே கண்ணு திறந்து பாருத்தே, நீ பெத்த அந்த ரெண்டு பிள்ளைகளையும் பாருத்தே. உன் புருஷன் தலைமாட்டில் உட்காந்துருக்காருத்தே, கண்ணு திறந்து பாரு. அப்பதான் கூப்பிடுறேன்ல, பாருடா.
பேபி என் மேல கோபம் இன்னும் குறையலையாடி உனக்கு? நிலா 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 எந்திரிச்சு வா பேபி, இனிமே நான் உன்னை ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஹர்ட் பண்ண மாட்டேன்டி.
என் பேத்தி எந்திரித்தே, போலீஸ் ஆகணும் அப்பத்தா, போலீஸ் ஆகணும் அப்பத்தான்னு சொல்லுவியத்தே. எல்லாரும் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நான் போலீஸ் ஆகி அவங்களையெல்லாம் என்னன்னு கேட்பேன்னு சொல்லுவியத்தே. இப்படி நீ மண்ணோட மண்ணா போயிட்டா யாரத்தே கேட்பாங்க?
பேபி எந்திரிச்சு வாடி, உனக்கு எஸ்ஐ போஸ்ட் தானே வேணும், நாளைக்கே நான் வாங்கி தரேன் வா பேபி. பிள்ளைங்களை கூட நானே பாத்துக்கிறேன்டி, நீ வேலைக்கு மட்டும் போ. பேபி எந்திரிச்சு வா பேபி. பேபி கண்ணை திறந்து பாருடி, எவ்வளோ நேரம் தான் கண்ணை மூடி தூங்குற மாதிரியே நடிப்ப. பேபி பேபி என்ன பாருடி.
இந்த பச்சை பிள்ளைகளை விட்டுட்டு போறதுக்கு எப்படித்தான் உனக்கு மனசு வந்தது? வெண்ணிலா,
வந்துட்டேன் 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 தாத்தா வந்துட்டேன். உள்ள பிறந்தாச்சா? ரெட்ட பொம்பளை பிள்ளை தானே, எனக்கு தெரியும், நான் அப்பவே கணிச்சிட்டேன் என் மகளுக்கு பொம்பளை பிள்ளைய தான் பிறக்கும்னு. தாத்தாவுக்கு சாக்லேட் எங்க குட்டி பிள்ளைங்களா? பாப்பா சாக்லேட். பாப்பா எதுக்குமா அழுகுற?
வெண்ணிலா,
வெண்ணிலாவுக்கு என்ன உள்ள இருக்காளா? அம்மா மாப்பிள்ளை எங்க உள்ள இருக்காரா?
வெண்ணிலா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டா.
என்னது பாப்பா என்ன சொல்ற?
வெண்ணிலா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு இந்த பச்சை பிள்ளைகளையும் அனாதைய விட்டுட்டு போயிட்டா.
வெண்ணிலா பேபி எந்திரடி பேபி பேபி பேபி. வெண்ணிலா எம்மா பிள்ளைக்கு என்னம்மா ஆச்சு?
போய் சேர்ந்துட்டா.
என்னது?
பட்ட கஷ்டமெல்லாம் போதும்ட்டு என் பேத்தி நிம்மதியா தூங்கிட்டா. பிறந்ததுல இருந்து இந்த பிள்ளை கஷ்டத்தை தவிர வேற எதையுமே பார்த்ததில்ல. மகராச இந்த பிள்ளைய ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனாரு. அதுக்கப்புறமா என் பேத்தி நல்லா இருப்பா, நிம்மதியா இருப்பான்னு நினைச்சேன். உனக்கு பிள்ளையா பிறந்ததை தவிர இவன் வேற என்னடா பாவம் பண்ணா என் பேத்தி? நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தேனா இன்னைக்கு என் பேத்திக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? பெத்தான் சரியில்லைனா அந்த பிள்ளையோட வாழ்க்கை நாசமா தாண்டா போகும். ஏன்னு கேட்க ஒரு நாதி இல்லாம என் பேத்தி போய் சேர்ந்துட்டாளே. கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே.
டேய்,
என்னம்மா
மளிகை ஜாமான் வாங்கணும் பணம் கொடுன்னு கேட்டேன்ல,
என்கிட்ட எங்க இருக்கு காசு?
சம்பாதிக்கிறதெல்லாம் அப்புறம் என்னதான் பண்ற?
எனக்கு லாட்டரி சீட் வாங்குறதுக்கே காசு பத்த மாட்டேங்குது. இப்போ உனக்கு வீட்டுக்கு ஜாமான் வாங்காம தான் அட்டையா கிடக்காக்கும்.
என்னது வீட்டுக்கு ஜாமான் வாங்காம அப்புறம் சாப்பிடுறதுக்கு என்ன செய்வ?
நான் என்ன வீட்டுல சாப்பிடாம இருந்துக்கிறேன் போ. என்ன ஊருக்குள்ள ஹோட்டல் கடையா இல்ல, காசு கொடுத்தா என்ன வேணாலும் கேட்கறத கொண்டாந்து நீட்ட போறான்.
காசு கொடுத்தா ஹோட்டல் கடைக்காரன் என்ன வேணாலும் கொடுப்பான். அப்ப வீட்டுல மூணு பிள்ளைகளை என்னத்துக்கு பத்து வச்சிருக்க? உன் கூட போராடி போராடியே உன் பொண்டாட்டியும் போய் சேர்ந்துட்டான். இப்ப மூணு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு நான் தான் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு வேலை வெட்டி செய்யறதுக்கு துப்பு இல்லாதவனா இருந்தா கூட பரவாயில்ல, வேலை தான் செய்யறேல, அந்த காசை தான் கொண்டு வந்து வீட்டுல கொடுத்தா என்ன?
ஏம்மா இப்ப நீ தான் பாத்திரம் கழுவுறதுக்கு நாலு வீட்டுக்கு போறே இல்லம்மா, வாங்குற சம்பளத்தை எல்லாம் என்ன பண்ற? எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே காட்டுட்டு இருக்க.
சம்பளத்தை என்ன பண்றேனா? நான் என்ன லட்ச லட்சமாவா சம்பாதிக்கிறேன்? ஏதோ நாலு வீட்டுக்கு வேலை செஞ்சா அஞ்சோ பத்தோ வருமானம் வருது, அதை வச்சுக்கிட்டு நான் வீட்டுக்கு வாடகை கொடுப்பேனா இல்ல பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுவேனா?
என் மக தான் இப்ப காலேஜ் முடிச்சுட்டால்ல, வேலைக்கு போறாள்ல.
இலை, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, பொறுப்பு இருக்கா? அந்த பிள்ளைய நாளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டாமா? அவளுக்குன்னு ஒரு நகை நட்டு சேர்த்து வைக்க வேண்டாமா? இப்படி பொறுப்பு இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. அந்த பிள்ளை வேலை பார்க்கறத நான் அப்படியே சீட்டு கட்டிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆமா இப்ப சீட்டு கட்டி நகை நட்டு வாங்குறது ரொம்ப முக்கியம்.
சீ, உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா?
பேசாத போ.
சீ, என்னன்னு நாசமா போ. உங்ககிட்ட பேசி நேரத்தை வீணாக்குறதுக்கு இன்னும் நாலு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்க்கலாம்.
ஓஹோ அப்படி ஆயிப்போச்சோ?
பின்ன என்னடா பின்ன? வயசுக்கு வந்த பிள்ளை ஒண்ணு வீட்டுல இருக்கு, இன்னொரு பொம்பளை பிள்ளை வயசுக்கு வர்ற நிலைமையில இருக்கு. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஆம்பளைத்தனம் வேணும்னு தாண்டா உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டு வச்சிருக்கேன். நாசமா போறவனே, இல்லாட்டி நீ எல்லாம் எதுக்கு வீட்டுக்கு போ எங்கிட்டாது.
ஓஹோ அப்ப இந்த வீட்டுக்கு காவலா தானே என்னைய வச்சிருக்க, அதுக்கு நீ தான் எனக்கு சம்பளம் கொடுக்கணும், கொடு.
சரி, உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே நேரம் வரையும் தான்.
போ பேசாட்டி போ. இப்ப யார் வந்து உன்னைய பேசு பேசுன்னு அழுதா? செத்த நேரம் நிம்மதியா வீட்டுக்கு வந்தோம், செத்த படுத்து தூங்கணும்னு இருக்க முடியல. எப்ப வீட்டுக்கு வந்தாலும் காசை கொடு காசை கொடுன்னு இருந்தா கொடுக்க மாட்டேனா? எனக்கே செலவுக்கு பத்த மாட்டேங்குது நான் வேலை செய்யறது. நிம்மதியா ஒரு பாட்டு கூட பாட முடியல. லலா லா லா லலா லா லா.
எப்பா
நான் அடுத்து எவடா? என்ன தாயி நீ எதுக்கு அழுதுகிட்டு வார? அம்மா இன்னைக்கு உனக்கு சம்பளம் நாள்ல, சம்பளம் வாங்கினியா?
எப்பா சம்பளம் கொடுக்கும்போது அந்த நகை கடை முதலாளி என் கையை தொட்டு தொட்டு கொடுக்குறாருப்பா. நீங்க வந்து என்னன்னு கேளுங்க.
கையை பிடிச்சானா? சரி சம்பளம் கொடுத்தானா என்ன?
சம்பளம் கொடுக்கும்போது தான்ப்பா கையை அப்படியே பிடிச்சு உருகி விட்டு உருகி விட்டு கொடுக்குறாரு.
சரி சம்பளம் கொடுத்துட்டான்ல விடு.
எப்ப நீங்க வந்து என்னன்னு கேளுங்கப்பா.
இப்ப என்ன கேட்கணும்?
என் பிள்ளைகிட்ட ஒழுங்கா இருன்னு சொல்லுங்கப்பா அந்த ஆளை.
நான் கேட்டா உடனே வேலையை விட்டு நிப்பாட்டிடுவான், பரவாயில்லையா? வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ள கையை பிடிக்கிறான் காலை பிடிக்கிறான்னு வந்து நிக்கிற. பொம்பளை பிள்ளையெல்லாம் வெளியே போனா இப்படி எல்லாம் இருக்கத்தையும் செய்யும். அதுக்காக போய் நான் வந்து கேட்டுட்டு இருக்க முடியுமா?
அப்ப நான் வேலைக்கு போக மாட்டேன் நாளையில இருந்து.
போ போகாட்டி வீட்டுல இரு, எனக்கு என்ன? சரி சம்பளம் வாங்கினே எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடு.
ஆ கொடுப்பேன். கடை முதலாளி என்னன்னு வந்து கேட்க சொன்னா கேட்க மாட்டீங்க. சம்பளத்தை மட்டும் கேட்பீங்களோ?
இந்த எதிர்த்து எதிர்த்து பேசுறதுல அப்படியே உங்க அப்பத்தால மாதிரி. என் அப்பனுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தா குறைஞ்சா போவ. உங்க அப்பத்தாலும் அப்படித்தேன், சம்பாதிக்கிற காசை பூரா பூட்டி பூட்டி வைக்கிறா.
நீங்க மட்டும் கொடுக்குறீங்களாக்கும்? சும்மா வெட்டியா லாட்டரி சீட்டு வாங்கி வாங்கி காசை கரையாக்குறதுக்கு அந்த காசை வீட்டுல கொண்டு வந்து கொடுக்கலாம்ல.
இந்தா படிச்சுட்டோங்கிறதுக்காக என்னையெல்லாம் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காத.
ஏப்பா நீங்க செய்யறது சரியே இல்லப்பா. நீங்க தான் வேலை பாக்குறீங்க இல்லப்பா, வருமானம் தான் வருது இல்லப்பா. அதை வீட்டுல கொண்டு வந்து கொடுத்தா நான் எதுக்குப்பா இப்படி கடைக்கெல்லாம் வேலைக்கு போறேன்? போலீஸ் எக்ஸாம் வருதுப்பா, அதுக்கு நான் படிக்கவாது செய்வேன்லப்பா வீட்டுல இருந்து.
ஆமா, இப்ப போலீஸ் பரீட்சைக்கு படிச்சு போலீஸ் ஆகி கிழிக்க போறா. ஒருத்தன் கையை பிடிச்சிட்டான்னு அழுதுகிட்டு வந்து நிக்கிறா. இவ போய் போலீஸ் ஆகி பாஞ்சிருவா அப்படியே.
ஆம்பளை உங்களை வந்து கேட்க சொன்னா நீங்களே கேட்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் நான் போய் எப்படி கேட்கறது?
அப்புறம் எதுக்கு உனக்கு போலீஸ் வேலை? நீ எதுக்கு பரீட்சைக்கு படிக்கணும்? பேசாம உங்க அப்பத்தா கூட சேர்ந்து வீட்டு வேலைக்கு போ.
ஏல கிறுக்கு பயலே, இங்க பாரு அப்பத்தா, அப்பா என்ன பேச்சு பேசிட்டு இருக்காருன்னு. நீ இந்த கிறுக்குங்கிட்ட போய் சொன்னியாக்கும், இவங்கிட்ட சொல்றதுக்கு இந்த சோகத்துக்கிட்ட சொன்னாலாவது ஒரு பலன் இருக்கும். நீ பெத்த பொம்பளை பிள்ளைகிட்ட ஒருத்தன் தடவி தடவி பேசியிருக்கான்னு அந்த பிள்ளை அழுதுகிட்டே வந்து சொல்லுது. என்ன பேச்சு பேசுற நீ?
இப்ப இவளை யார் வேலைக்கு போக சொன்னா?
நீ ஒழுங்கா காசு கொண்டு வந்து கொடுத்தேன்னா இவன் எதுக்குடா வேலைக்கு போறா?
அங்க தொட்டு இங்க தொட்டு என்கிட்டயே வந்து நில்லுமா நீயும்.
கொஞ்சமாவது புரிஞ்சு பேசுறானான்னு பாரு. அப்பத்தா நீ கத்தாத அப்பத்தா, விடு, உனக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது.
உடம்புக்கு ஏதாவது வந்தா அப்படியே போய் சேரட்டும்.
நானும் போய் சேர்ந்துட்டா நீ பெத்த மூணு பிள்ளைகளை அனாதையா தாண்டா நிக்க ரோட்ல.
ஆமா ஆமா, என்னமோ நீ தான் தாங்கி தடுக்கிற மாதிரி பேசுவ. நான் பெத்த பிள்ளைகளை பாத்துக்கிட்டதுக்கு எனக்கு தெரியும்.
அம்மா நல்லா லட்சணமா பார்த்து கிழிச்ச. ஏத்தே வெண்ணிலா. என்ன அப்பத்தா? நீ வா, அந்த கடைக்காரனை நான் கேக்குறேன். நீ வந்து என்ன அப்பத்தா கேப்ப? கேக்குறேன். ஏன் பொம்பளை பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புனா இப்படி நீ தொட்டு தடவிக்கிட்டு இருப்பையான்னு கேக்குறேன்.
ஆ காலு, அப்போ உன் பிள்ளைய நீ வீட்டோட வச்சுக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சிருவான்.
அப்படி என் பிள்ளைய வீட்டோட வச்சு அந்த பிள்ளைக்கு அரை வயித்து கஞ்சினாலும் நான் ஊத்துவேன். அதை விட்டுட்டு கண்டவனும் தடவுறதுக்கு விட்டுக்கிட்டு இருப்பேன். ஏத்தா வெண்ணிலா நீ வா, நீ வாத்தா, நான் கேக்குறேன் அந்த ஆளை.
வேலைக்கு போன ஒரே மாசத்துல இப்படி குத்தம் குறை சொல்லிக்கிட்டு வந்தா பொழைச்சுக்கிட்ட மாதிரி தான். இவதான் போலீஸ் ஆகி ஊரை காப்பாத்த போறா.
நீ எல்லாம் ஒரு நல்ல அப்பனா இருந்து இந்த பிள்ளைக்கு காவைத்து கஞ்சி ஊத்தி இருந்தா கூட இந்த பிள்ளை சந்தோஷமா இருந்திருக்கு மேடா. படுபாவி, எல்லாருமே சொல்லி என் பிள்ளைய கொண்டுட்டீங்களே. வெண்ணிலா எந்திரிச்சு வாத்தே. அன்னைக்கே என் பேத்தி வந்து என்கிட்ட அழுதாளே, என்னைய பெத்தவர் தான் இப்படி இருக்காருன்னு கட்டுனவரும் என்னை ஏமாத்திட்டார் அப்பத்தா, நீ என்னன்னு கேளுன்னு அழுதாளே. அன்னைக்கே கேட்காம விட்டுட்டானே. இப்ப என் பிள்ளைகளை எங்க போய் கூட்டிட்டு வருவேன்? கடவுளே. வெண்ணிலா எந்திரிச்சு வந்துருத்தா, வெண்ணிலா எந்திரிச்சு வந்துருத்தே. பிள்ளைங்களை நான் வளர்க்குறேன் தே, நீ வேலைக்கு போ, லீவுல தானே இருக்க, நீ போலீஸ் யூனிஃபார்ம போட்டுட்டு நீ வேலைக்கு போத்தா, பிள்ளைங்களை நான் வளர்த்துக்கிறேன் தா, எந்திரிச்சு வாத்தா.
பேபி பேபி, நானே உன்னை கொன்னுட்டேனா பேபி?
உன்னை லவ் பண்றேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து நானே உன்னை கொன்னுட்டேனாடி. நீ எப்பவும் நல்லா இருக்கணும்னு எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்னு தான் பேபி நினைச்சேன். நீ வெயில்ல நிக்கிறது தூசில நிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது பேபி. அப்படியெல்லாம் கஷ்டப்படுறதுக்காடி நீ பிறந்த. அதனாலதான் நான் உன்னை என் கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினைச்சேன். அது உனக்கு தங்க கூண்டு மாதிரி தெரிஞ்சிருச்சா? அதான் எதுவுமே வேண்டான்னு எல்லாத்தையும் அத்து விட்டு போயிட்டியா? பேபி கண்ணு முழிச்சு பாரு பேபி. எந்திரிச்சு வந்து அடுத்து என்ன எப்படி டார்ச்சர் பண்றது பனிஷ் பண்றதுன்னு யோசிடி. இப்படி ஒரேடியா என்ன விட்டுட்டு போயிடாத பேபி. பேபி இல்ல பேபி. மலர்,
என்னங்க?
குட்டி பிள்ளைய வாங்கிக்கங்கடா, நான் உள்ள போய் தம்பியை பார்த்துட்டு வர்றேன். குட்டி சாரிடா. ஒரு ஒரு பொண்ணும் ஒரு பிள்ளைய பெத்து எடுக்கிறதுக்குள்ள உயிரையே கொடுத்துதான் பெத்து எடுக்கிறா. ஆனா அந்த கஷ்டம் கொஞ்சம் கூட புரியாம என்ன பெத்தவர் என்ன வேலை பார்த்துருக்காருன்னு பத்தியா? அப்பா ஒரு ஒரு பிள்ளையையும் கடத்தி வெளிநாட்டுக்கு விற்கும் போது அந்த பிள்ளைய பெத்தவங்க மனசு எப்படி துடிச்சிருக்கும். உயிரை கொடுத்து பெத்த பிள்ளைய இப்படி எவன் எவனோ என்னென்னமோ பண்றானேன்னு அந்த பெத்த தாய் என்னன்னு பருத்த வச்சிருப்பா. அப்படி அந்த பிள்ளைங்களை எல்லாம் வித்து அதுல வர்ற காசுல தான் நான் படிச்சிருக்கேன், வாழ்ந்திருக்கேன், வளர்ந்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்குடா குட்டி. மாப்பிள்ளை ஒரு ஒரு தடவையும் என்கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணும் போதெல்லாம் நான் அவனை ஒரு மனுஷனா கூட மதிக்கலடா. இவன் சொல்லி நம்ம என்ன கேக்குறதுன்னு அவனை எதிரியா தான் நினைச்சேன். அந்த கோவத்துல தாண்டா குட்டி உன்னைய கடத்திட்டு போய் அவனை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சேன். ஆனாலும் தெரிஞ்சா தெரியாமலும் அப்பா பண்ண அதே தப்ப தானடா குட்டி நானும் பண்ணியிருக்கேன். மாப்பிள்ளை சொன்ன மாதிரி உனக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா திருப்பி உன்னைய கொண்டு வந்திருக்க முடியுமா? உன்னைய கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? முதல்ல உன்னைய கண்ணால கூட பார்த்துருக்க முடியுமா? நான் பண்ண தப்போட முழு வீரியமும் எனக்கு இப்பதான் புரியுது குட்டி. என்ன மன்னிச்சிருடா. பிறந்ததுல இருந்து நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டடா. அவங்க கிட்ட இருந்தெல்லாம் உன்னைய காப்பாத்தி உன் புருஷன் அவன் கைக்குள்ள பொத்தி வச்சிருந்தான். அவன் கிட்ட இருந்து உன்னைய நான் பிரிச்சு கொண்டு போய் நான் ஆசைப்படுத்த பார்த்துட்டேன்டா. நீ எவ்வளவு துடிச்சிருப்ப. அதையெல்லாம் விட உன் அண்ணன் நான் தெரிஞ்சதுக்கு அப்புறம், சொந்த அண்ணனே இப்படி பண்ணிட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எவ்வளவு துடிச்சிருப்ப.
இது வரைக்கும் எங்க அப்பா பண்ண தப்புக்கு, நான் பண்ண தப்புக்கு தண்டனை எவ்வளவு கொடுத்தாலும் அது எங்களுக்கு பத்தாது. நான் இந்த பிள்ளை காலை தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதே மாதிரி தானே ஒவ்வொரு பொம்பளை பிள்ளைகளையும் அவங்க அம்மா கஷ்டப்பட்டு பெற்றிருப்பாங்க. இன்னைக்கு வெண்ணிலா தான் உசுர கொடுத்து இந்த பிள்ளைங்களை பூமிக்கு கொண்டு வந்த மாதிரி எத்தனையோ அம்மா மாருங்க தான் பிள்ளைங்களை இந்த பூமிக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இந்த பிள்ளைங்களை படிக்க வச்சு எப்படியெல்லாம் வாழ வைக்கணும்னு நினைச்சிருப்பாங்க, எப்படியெல்லாம் கனவு கண்டிருப்பாங்க குட்டி. அந்த கனவுல எல்லாம் எங்க அப்பா மண்ணள்ளி போட்டிருக்கானே. குட்டி, எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா குட்டி? இந்த பிள்ளை என்ன மன்னிக்குமா? வெண்ணிலா கிட்ட நான் எவ்வளவோ கோவப்பட்டு பேசியிருக்கேன். அவளும் என்கிட்ட நல்லா கோவப்படுவா, சண்டை போடுவா. திமிரு பிடிச்சவளை எந்திரிச்சு வா குட்டி. ஒவ்வொரு பொண்ணோட திமிருக்கு பின்னாடியும் அவங்க பட்ட கஷ்டமும் வேதனையும் வலியும் தான் இருக்குன்னு இன்னைக்கு தான் குட்டி நான் புரிஞ்சுக்கிட்டேன். பொம்பளைங்கள் எல்லாம் திமிரு பிடிச்சவ திமிரு பிடிச்சவனே தானே குட்டி நான் கூப்பிடுவேன். உன்னையும் அப்படித்தானே குட்டி கூப்பிடுவேன், அவளையும் அப்படித்தான் கூப்பிடுவேன். அடங்காப்பிடாரின்னு கூப்பிடுவேன் குட்டி. அடங்காப்பிடாரி எந்திரிச்சு வாத்தா. வரமாட்டாளா குட்டி? வெண்ணிலா வரவே மாட்டாளா குட்டி? உனக்கும் இப்படித்தானே குட்டி வலிக்கும், அம்மாவும் இப்படித்தானே குட்டி உன்னையும் என்னையும் பெற்றிருப்பாங்க. தப்பு பண்ணிட்டேன் குட்டி நானு. உங்களையெல்லாம் மென்மையாவும் எங்களையெல்லாம் வலிமையாவும் படைச்சது உங்களையெல்லாம் நாங்க பத்திரமா பாத்துக்கிடணும்னு தானே குட்டி. நாங்களே உங்களை கஷ்டப்படுத்தினா அப்புறம் நீங்க எங்க தாண்டா போவீங்க? சாரி குட்டி, வெண்ணிலா என்ன மன்னிக்காமலே போயிட்டா. நீயாவது மன்னிப்பியா குட்டி அண்ணனு? குட்டி பிள்ளை சாரிடா, மன்னிச்சிருடா மாமாவை, மன்னிச்சிருங்கடா, எல்லா பிள்ளைங்களும் மன்னிச்சிருங்கடா. பேபி எந்திரிச்சு வாடி பேபி.
எம்கே
உமா உமா வெண்ணிலாவை எழுப்பி விடு உமா, எவ்வளவு நேரமா தூங்கிட்டு இருக்கான்னு பாரு. இது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட டிராமா தானே, எனக்கு தெரியும். இவன் என்ன எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்றதுன்னு டிசைன் டிசைனா யோசிப்பா. அவளுக்கு நீயும் கூட்டு தானே. போதும், எழுப்பி விடு உமா.
எம்கே நீ கொஞ்சம் வெளியே இருக்கியா? ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்க்கணும். பச்சை உடம்பு,
என்ன சொல்ற உமா?
எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருங்க. பச்சை உடம்பு, பிள்ளை பத்த உடம்பு ரொம்ப நேரம் தாங்காது. நீ கொஞ்சம் வெளியேறு, போய் உன் பிள்ளைங்களை பாரு.
ஏய் ஏய் உமா,
நீ போய் உன் குழந்தைங்களை பாரு. இங்கே வெண்ணிலாவுக்கு கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிக்க வேண்டியதாக இருக்குது.
உமா உமா நீ விளையாடாத உமா. எனக்கு அந்த பிள்ளைங்க எல்லாம் வேண்டாம், என் பேபியை மட்டும் எனக்கு திருப்பி கொடுத்துரு ப்ளீஸ் உமா, ப்ளீஸ் உமா, உன் காலில் விழுறேன் உமா.
ப்ளீஸ் எம்கே, உன்னோட கஷ்டம் எனக்கு புரியுது. கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு. பச்சை உடம்பு ரொம்ப நேரத்துக்கு தாங்காது.
ஏய் இப்படியே பேசிட்டு இருந்தா உன்னை கொன்றுவேன் நானு.
எங்க பாரு உமா, உன்னை கொன்றுவேன். ஒன்னு என் பேபியை எனக்கு திருப்பி கொடு, இல்லாட்டி என்ன ஏதாவது ஊசி போட்டு கொன்று. அவ இல்லாம என்னால இங்க இருக்கவே முடியாது உமா. அவ தான் புரிஞ்சுக்காம என்ன விட்டுட்டு போயிட்டான்னா. நீயும் இப்படியே திரும்ப திரும்ப சொல்லாத. அவளை எழுப்பி விடு உமா, அவளை என்கிட்ட திருப்பி கொடு.
கையெடு கையெடு எம்கே, கையை எடு.
Sorry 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 Uma, sorry please Uma, என் பேபியை என்கிட்ட திருப்பி கொடுத்துரு. எனக்கு குழந்தையே வேண்டாம், அவ மட்டும் போதும். Please Uma.
Sorry M K, it's too late.
Uma.
ஒவ்வொரு தடவையும் செக்கப் வரும்போதெல்லாம் சொன்னேன் அவளுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னு. அவள் மனசில் எவ்வளோ வலியை வச்சுக்கிட்டு இருந்திருப்பா. இங்கே பாரு, இப்போ கூட அவள் முகம் அப்படிதான் இருக்கு.
கற்பூர கட்டி ஒண்ணு காத்துல போனதடி, செந்தூர வாழ ஒண்ணு சேத்துல சாஞ்சதடி.